மக்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சில ராத்திரிகள் இருக்குல்ல, காலம் போனாலும் நம்ம மனசுல ஒரு பயத்தையும் ஒரு நடுங்கலையும் அப்படியே நிறுத்திடும். நிலா இல்லாத கருப்பான இருட்டு, நட்சத்திரங்கள் கூட தெரியாத கும்மிருட்டு. அந்த இருட்டுக்குள்ள என்னவெல்லாம் ஒளிஞ்சிருக்குன்னு யாருக்குமே தெரியாதுல்ல. இன்னைக்கு நாம பார்க்க போறது அப்படி ஒரு அமாவாசை ராத்திரியில நடந்த ஒரு உண்மை திகில் கதை. இது சும்மா ஒரு கதை மட்டும் இல்ல மக்களே, அது ஒரு அனுபவம். கேட்டீங்கன்னா உங்க ரத்தத்தை அப்படியே உறைய வச்சிடும். அப்படி ஒரு பயத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பேச போறோம். அது ஒரு அமாவாசை ராத்திரி. வானமே மொத்தமா இருட்டுல மூழ்கி நட்சத்திரங்கள் கூட எங்கேயோ ஒளிஞ்சுகிட்ட நேரம். ஆந்திர பிரதேசத்துல ஒரு சின்ன கிராமம். அங்கதான் ராமுன்னு ஒருத்தன் இருந்தான். ராமுங்கிறது சும்மா நாம கூப்பிடுற ஒரு பேரு தான். அவனோட உண்மையான பேர் என்னன்னு யாருக்குமே தெரியாது. ராமு விவசாய வேலைகளை பார்த்துட்டு தனியாவே வாழ்ந்துட்டு இருந்தான். அவனோட பொண்டாட்டி பசங்க எல்லாரும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அதுல இருந்து ராமு மொத்தமா சோர்ந்து போயிட்டான். யாரிடமும் பேச மாட்டான், சிரிக்க மாட்டான், அழுது கூட நான் பார்த்ததில்ல. அவன் வாழ்க்கை ஒரு புதைமணல் மாதிரி அவனை உள்ள இழுத்துக்கிட்டே இருந்துச்சு. அவனோட கிராமத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு பெரிய பங்களா ஒண்ணு இருந்துச்சு. பல வருஷமா அந்த பங்களா பூட்டியே கிடந்துச்சு. அதுக்குள்ள பேய் நடமாட்டம் இருக்குன்னு கிராம மக்கள் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அந்த பங்களாவை யாருமே நெருங்க மாட்டாங்க. பகல்ல கூட யாரும் அந்த பக்கம் போறதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா அங்க இருந்து சில சமயங்கள்ல ஒரு விதமான சத்தம் வரும்னு சிலர் சொன்னாங்க. பொம்பளைங்க அலற சத்தம், புள்ளைங்க சிரிக்கிற சத்தம், இப்படி பலவிதமான சத்தங்கள். ராமு இதையெல்லாம் பத்தி பெருசா கவலைப்படல. அவனுக்கு பயம்னு ஒண்ணு இல்லாம போயிருந்துச்சு. ஏன்னா பயப்படுறதுக்கு அவன்கிட்ட இனி என்ன இருக்கு, இழக்கிறதுக்கு இனி என்ன இருக்கு, எல்லாமே போச்சுல்ல. ஒரு நாள் அமாவாசை ராத்திரி, ராமு வழக்கம் போல வேலை முடிச்சிட்டு வீட்டுக்கு திரும்பிட்டு இருந்தான். அப்போ அந்த பங்களா பக்கமா போறப்ப அங்க ஒரு புதுவிதமான வெளிச்சத்தை பாக்கறான். இருட்டுல அந்த பங்களா ஜன்னல்ல இருந்து ஒரு மஞ்சள் கலர் ஒளி. ராமுக்கு ஒரே ஆச்சரியம். யார் அங்க போயிருப்பாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு சரி போய் பாப்போன்னு அந்த பங்களா பக்கமா போறான். மனசுல ஒரு விதமான திகில் இருந்தாலும் அவனோட இழப்புகள் அவனுக்கு தைரியத்தை கொடுத்திருந்தன.
அந்த பங்களா முன்னாடி ஒரு பெரிய இரும்பு கேட் இருந்துச்சு. அது பூட்டி இருக்கணும். ஆனா அன்னைக்கு ராத்திரி அந்த கேட் மெதுவா திறந்து கிடந்துச்சு. உள்ள இருந்து ஒரு குளிர்ச்சியான காத்து வீசுச்சு. ராமு மெதுவா உள்ள போனான். உள்ளே ஒரு பெரிய ஹால். எங்க பார்த்தாலும் தூசா கிடந்துச்சு, சிலந்தி வலைகள். ஆனா ஜன்னல்ல இருந்து வந்த அந்த மஞ்சள் வெளிச்சம் ஒரு ரூம்ல இருந்து தான் வந்துச்சு. ராமு மெதுவா அந்த ரூம்குள்ள போறான். உள்ளே ஒரு பழைய மெழுகுவர்த்தி எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த வெளிச்சத்துல ஒரு வயசான பாட்டி உட்கார்ந்திருந்தாங்க. அவங்களோட முகம் ரொம்பவே சோகமா, கண்ணுல ஒருவிதமான வெறுமையோட இருந்துச்சு. அவங்க ராமுவ பார்த்ததும் ஒரு மெல்லிய சிரிப்பு. ஆனா அந்த சிரிப்புல எந்த சந்தோஷமும் இல்ல. அது ஒரு விதமான சோகமான சிரிப்பு.
ராமுக்கு பயம் வந்துச்சு. ஏன்னா அவங்களோட கண்ணுல ஒரு விதமான பேய் மாதிரி ஒரு ஒளி இருந்துச்சு. யார் நீங்கன்னு ராமு கேட்டான். அந்த பாட்டி பதில் சொல்லல. மெதுவா அவங்க கையில ஒரு பழைய போட்டோவை எடுத்து ராமு கிட்ட காட்டுனாங்க. அந்த போட்டோவுல ஒரு இளம் பொண்ணு, ஒரு குழந்தை, ஒரு ஆம்பளைன்னு ஒரு குடும்பம் சந்தோஷமா சிரிச்சிட்டு இருந்தாங்க. ராமுக்கு ஒண்ணுமே புரியல. இது யாருன்னு மறுபடியும் கேட்டான். அந்த பாட்டி மெதுவா பேச ஆரம்பிச்சாங்க. அவங்க குரல் ரொம்பவே மென்மையா, ஆனா ஒரு நடுங்கலோட இருந்துச்சு. இது என் குடும்பம் அப்படின்னு சொன்னாங்க. என் குடும்பம் இப்போ என் கூட இல்ல அவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பேரு சீதா, அவங்க புருஷன் ரவி, குழந்தை கீதான்னு ஒரு சந்தோஷமான குடும்பம். இந்த பங்களா தான் அவங்க வீடு. ஒரு நாள் இதே மாதிரி ஒரு அமாவாசை ராத்திரி ரவி வேலை விஷயமா வெளியூர் போயிருந்தாரு. சீதாவும் கீதாவும் மட்டும்தான் வீட்ல இருந்தாங்க. நடுராத்திரி ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டு சீதா முழிச்சுக்கிட்டா. வீட்டு கதவை உடைக்கிற சத்தம், யாரோ திருடங்க உள்ள வந்துட்டாங்க.
சீதா பயந்து போய் கீதாவ தன்னோட மடியில வச்சுக்கிட்டு ஒரு ரூம்ல ஒளிஞ்சுகிட்டா. திருடங்க வீடு முழுக்க தேடுனாங்க. ஆனா அவங்க கண்ணுக்கு சீதாவும் கீதாவும் கிடைக்கல. திருடங்க கோபத்துல வீட்ல இருந்த எல்லாத்தையும் உடைச்சு போட்டு கடைசியா ஒரு பயங்கரமான வேலைய செஞ்சாங்க. வீட்டை கொளுத்திட்டாங்க. சீதாவுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. குழந்தை கீதா தூங்கிக்கிட்டு இருந்தா. வீடே தீயில எரிஞ்சுகிட்டு இருந்துச்சு. சீதா குழந்தைய தூக்கிட்டு எப்படியோ கதவை திறந்து வெளியே ஓடி வந்தா. ஆனா திருடங்க அங்கேயே நின்னுகிட்டு இருந்தாங்க. அவங்க சீதாவை பிடிச்சு கீதாவை ஒரு பெரிய மரத்துல கட்டி போட்டாங்க. சீதாவை அடிச்சு உதைச்சு அவங்க கண்ணு முன்னாடியே அந்த மரத்தை கொளுத்தினாங்க. குழந்தையும் மரமும் அப்படியே தீயில எரிஞ்சு சாம்பலா போச்சு. சீதா மயங்கி விழுந்தா. விழிஞ்சதும் கிராம மக்கள் வந்து பார்த்தபோது சீதா மயக்கமா கிடந்தாள். குழந்தையும் மரமும் மொத்தமா எரிஞ்சு போயிருந்துச்சு. திருடங்க யாருன்னு தெரியல. கிராம மக்கள் சீதாவை காப்பாத்தி ஆஸ்பத்திரிக்கு அழைச்சுக்கிட்டு போனாங்க. ஆனா சீதாவோட மனசுல இருந்த காயம் ஆறவே இல்ல. அவளுக்கு பைத்தியமே பிடிச்சு போச்சு. குழந்தைய இழந்த வலி, புருஷனை இழந்த சோகம், வீட்டை இழந்த கஷ்டம் எல்லாமே அவள ஒரு விதமான பேய் மாதிரி சக்தியா மாத்திடுச்சு. சீதாவுக்கு அந்த அமாவாசை ராத்திரியில நடந்த அத்தனையும் நல்லாவே ஞாபகம் இருந்துச்சு. தன்னோட குழந்தை கண்ணு முன்னாடியே கருகி போன அந்த பயங்கரத்தை அவளால மறக்கவே முடியல. ஒவ்வொரு அமாவாசை ராத்திரியிலும் அவளோட ஆவி அந்த பங்களாவுக்கு வந்து தன்னோட குழந்தையோட குரலை கேட்கும். அவளோட புருஷனுக்காக ஏங்கும், அந்த திருடங்களுக்காக காத்திருக்கும். சீதா இந்த கதைய சொல்ல சொல்ல ராமுவோட மனசுல ஒரு பயம் கலந்த இரக்கம் தோணுச்சு. அவனோட நிலையும் கிட்டத்தட்ட சீதாவோட நிலைய போலதான். அவனும் குடும்பத்தை இழந்தவன் தான். அவனும் அந்த வலியையும் வெறுமையையும் புரிஞ்சுகிட்டான். ராமுவுக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த வயசான பாட்டி சீதா இல்ல, அவனோட ஆவிதான் அவன்கிட்ட பேசிட்டு இருக்குன்னு. ராமுக்கு பயம் வந்தாலும் அவனுக்கு ஒரு விதமான அமைதியும் கிடைச்சிச்சு. ஏன்னா அவன் மட்டும்தான் இப்படி ஒரு இழப்ப சந்திச்சவன் இல்ல, இந்த உலகத்துல பலரும் இப்படி ஒரு கஷ்டத்தோட வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு புரிஞ்சது. சீதா பேசிக்கிட்டு இருக்கும்போதே மெதுவா அந்த மெழுகுவர்த்தி அணைஞ்சது. ராமு கண்ணை மூடி திறந்ததும் அங்க சீதா இல்ல. ஹால் முழுக்க ஒரு குளிர்ச்சியான காத்து. ராமுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. அவன் மெதுவா அந்த பங்களாவை விட்டு வெளியே வந்தான். வெளியில அதே கும்மிருட்டு, நிலா இல்லாத அமாவாசை ராத்திரி. அமாவாசை ராத்திரி ராமுக்கு ஒரு விஷயத்தை கத்து கொடுத்தது. இழப்புகள் நம்ம வாழ்க்கையில ஒரு பகுதி தான். ஆனா அந்த இழப்புகளை நாம் எப்படி ஏத்துக்கிறோங்கிறது தான் முக்கியம். சீதாவுக்கு பைத்தியம் பிடிச்சு அவளோட ஆவி இந்த உலகத்துல சிக்கிக்கிச்சு. ராமுவும் தன்னோட குடும்பத்தை இழந்தவன் தான். ஆனா அவன் சீதாவை போல ஆவியா மாறல. அவனோட மனசுல ஒரு விதமான நிம்மதி வந்துச்சு. அதுக்கப்புறம் ராமுவோட வாழ்க்கை மாறுச்சு. அவன் மறுபடியும் பேச ஆரம்பிச்சான், சிரிக்க ஆரம்பிச்சான், தன்னோட கிராம மக்களுக்கு உதவி செஞ்சான். அமாவாசை ராத்திரி வந்துச்சுன்னா அவன் ஒருபோதும் அந்த பங்களா பக்கமா போக மாட்டான். ஆனா சீதாவோட கதை அவன் மனசுல ஒரு பாடமா எப்பவுமே இருந்துச்சு. மக்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? நீங்க இந்த மாதிரி ஏதாவது பேய் அனுபவங்களை சந்திச்சிருக்கீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது திகில் கதைகள் இருக்கா? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய திகில் கதைகளோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி மக்களே.